இல்லையா? இங்க பாரு. ஏ பாப்பா, பக்கத்துல போறியா? சிரிப்பு பேரு பாப்பாக்கு. ஆ? ஏ பாப்பா, பாப்பா கேளு கேளு, உன்னிட்டு கேளு, எனக்கு கொஞ்சம் தானி கேளு.
சொல்லலைன்னா.
கேளு. சரி போமா. ம், ஓடிட்டு ஓடிட்டு. ம், என்ன இருக்கா? கடிக்க சொல்லு, கடி கடின்னு சொல்லு, கடி சொல்லு, கடி கடி சொல்லு. இல்லையா? எங்க போயிருக்குமா? அண்ணா அங்க இருக்கு. அண்ணா அண்ணா நிக்கி. ஏய், அங்க போக கூடாது, இங்க வா. கல்லுக்கு போக கூடாது. போயிட்டு ஐயா போயிட்டு. ம், பட்டு பட்டு உள்ள ஒளிஞ்சிருக்கு, ஒளிஞ்சிருக்கு. இங்க வா, ரொம்ப பக்கத்துல போக கூடாது, கடிச்சுப்படும். பூனையை தொடு, பூனைய பூனையை தொடு. இல்லையா? பூனையை தொடு. மியாவ், மியாவ். தொடு, என்ன இருக்கு தொடு. என்ன என்ன தூக்கிட்டு வர? ஐயா, போது போது. என்ன என்ன இருக்கு? சரி, என்ன போகுமா? வா வா போ.
ஆ திங்குதுன்னா அது திங்கும். நம்ம போகுமா? நம்ம உள்ள போவோம். அது திங்கட்டுன்னு உள்ள போவோம். புடி புடி பூனை புடி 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 பூனை புடி. அது பிறகு திங்கோன்னே. நம்ம போகுமா? உள்ள போகுமா? ஏய் பூனை தின்னு. அண்ணா திங்கு திங்குது. ம் ம் டப் டப் டப். அங்கே போகக்கூடாது, கடிச்சு போட உன்னைய. அங்கே போகாத, பக்கத்தில் போகக்கூடாது, உன்னைய கடிக்கும். டூ பூனை பிடிக்கும்னே. இங்கே வாங்க வா. ஆ பார்த்துக்கிட்டே இரு, எப்படி பூனை பிடிக்கின்னு பாரு என்ன. ஐயா ஐ ஐ விளாட்டை பத்தியா? ம் வருதா வருதா? ஒன்றும் செய்யாது, ஒன்றும் செய்யாது. வா வா வா. ம் அது ஒன்றும் ஒன்றும் செய்யாது. சரி, அதை பிடிச்சிட்டு போட்டு எப்படி விளையாடுது பத்தியா? ம்.